Praise the Lord. தந்தை, மகன், தூய ஆவியின் திருப்பெயராலே ஆமென். என் அன்பிற்குரிய சகோதர சகோதரிகளே, இன்றைய இறை வார்த்தையாக நம் தந்தை நமக்கு தருவது லூக்கா நற்செய்தி இயல் 1 இறை வார்த்தைகள் 28 மற்றும் 35. வானதூதர் மரியாவுக்கு தோன்றி, அருள்மிக பெற்றவரே வாழ்க, ஆண்டவர் உம்மோடு இருக்கிறார் என்றார். தூய ஆவி உம் மீது வரும், உன்னத கடவுளின் வல்லமை உன்மேல் நிழலிடும், ஆதலால் உம்மிடம் பிறக்கப் போகும் குழந்தை தூயது. அரபு நாட்டில் இருக்கும் என் மகன், அன்பு மகனே, மரியன்னையின் மீது நிரம்ப பாசம் வைத்திருக்கிறாய். நீ கேட்டது போலவே ஏசப்பா மரியாவின் மீது எவ்வளவு அன்பு வைத்திருக்கிறார் என்றால், 20ஆம் நூற்றாண்டில் கடவுள் மனிதனின் காவியம் என்ற புத்தகத்தில் இயேசு சொல்ல சொல்ல மரிய வால்டோட்டா எழுதினார். அதில் ஏசப்பா மாதாவை பற்றி, உலகின் ஒரே மாசற்ற மானிட இருதயம் என் தாயினுடையதே என்று கூறியிருக்கிறார். ஆம், நம் அன்னை தன் மகனின் மீட்பு பணிக்காக தன்னை முழுவதுமாக ஒப்பு கொடுத்தவள். ஏவாள் செய்த முதல் பாவத்தின் விளைவாக பிறப்பு நிலை பாவம் நம் ஒவ்வொரு மனிதனையும் தொடர்ந்தது. ஆனால் இயேசுவை பெற்றெடுத்த அன்னை மரியாள் மட்டும் இறை திருவுளத்திற்காக பிறக்க வைக்கப்பட்டவள். பிறப்பு நிலை பாவம் இல்லாமல் அமல உற்பவமாக பிறந்தவள். அதை 2 காட்சிகள் மூலமாக நான் உனக்கு விளக்குகிறேன். இதோ முதல் காட்சி. 1830ஆம் ஆண்டு நவம்பர் 27ஆம் நாள் புனித கேத்ரீன் லபோரே என்பவருக்கு அன்னை காட்சி தந்தாள். இவள் 1806 முதல் 1876 வரை வாழ்ந்தவர். பிறரன்பு துறவியர் சபையில் அருட்சகோதரியாக தூய வாழ்வு வாழ்ந்தார். மரியாள் இவருக்கு உலக உருண்டை மீது நின்று காட்சி தந்தார். அன்னையை சுற்றி முட்டை வடிவில் ஒளிக்கதிர் தோன்றி, ஓ பாவமின்றி உற்பவித்த மரியே, உம்மை அண்டி வரும் எங்களுக்காக இறைவனிடம் வேண்டிக் கொள்ளும் என்ற இறை வார்த்தை அதில் பொறிக்கப்பட்டிருந்தது. இந்த இறை வார்த்தையை இப்புனிதை எல்லோருக்கும் தெரிய செய்தார். தேவ அன்னையை காட்சி கண்ட இப்புனிதையின் அழியாத உடல் பாரிஸ் நகரில் இன்றும் வைக்கப்பட்டிருக்கிறது. இரண்டாம் காட்சியை கூறுகிறேன் மகனே, கேள். அமலோற்பவ அன்னையாக அறிவிக்கப்பட்ட 4 ஆண்டுகளில் நாம் தேவதாய் லூர்து நகரிலே 1858ஆம் ஆண்டு பிப்ரவரி 11ஆம் நாள் முதல் ஜூலை 16ஆம் நாள் வரை 18 முறை புனித பெர்னதத் சுபிரூஸ் என்ற 14 வயது சிறுமி மற்றும் சிறு பிள்ளைகளுக்கு காட்சி கொடுத்தார். அப்போது சிறுமி நம் அன்னையிடம், எங்கள் பங்கு தந்தை கேட்டு வர சொன்னார், உங்கள் பெயர் என்னம்மா என்றார்.
நம் தாய் அழகாக சிரித்துக்கொண்டே நானே அமல உற்பவம் என்று சொல்லி தன்னை வெளிப்படுத்தினார். புனித பெர்னதத்தும் 13 வருடங்கள் அருட்கன்னியராக இருந்து தாழ்ச்சி, கீழ்ப்படிதல், எளிமை இவற்றை கடைபிடித்து நோயினால் 35வது வயதில் இறைவனில் கலந்தார். 30 ஆண்டுகளுக்கு பிறகு இவரது அழியா உடல் எடுக்கப்பட்டு இன்றும் பாதுகாக்கப்பட்டு வருகிறது. மகனே, நம் தேவ அன்னை அமல உற்பவியாக அறிவிக்கப்பட்ட அந்த நிகழ்வை உனக்கு இப்பொழுது சொல்கிறேன் கேள். நாம் திருத்தந்தை 9ஆம் பயஸ் தேவ அன்னை அமல உற்பவி என்ற உண்மையை 1854ஆம் ஆண்டு டிசம்பர் 8ஆம் நாளிலே புனித பேதுரு பசிலிக்கா கோவிலில் சரியாக 11 மணிக்கு 50,000 மக்கள், 92 ஆயர்கள், 42 பேராயர்கள், 54 கர்தினால்மார்கள் முன்னிலையில் ஆனந்த கண்ணீருடன் அறிவித்தார்கள். அவர் தேவதாயின் அதிமிக தோற்றத்திற்காக அச்சிஷ்ட அப்போஸ்தலர்கள் ராயப்பர், சின்னப்பர் இவர்களுடைய அதிகாரத்தை கொண்டும் நமது அதிகாரத்தை கொண்டும் என்று வாசிக்க வாசிக்க குழுமியிருந்த மக்களும் மற்றவரும் ஆனந்த கண்ணீர் விட்டனர். ரோமை மாநகரில் உள்ள அனைத்து ஆலயங்களிலும் மணிகள் ஒலித்தன. ஒன்றுபோல் இன்னிசை எழுப்பியது. இந்த அமல உற்பவ அறிவிப்பிற்கு பின் தேவதாயின் பக்தி முயற்சிகளையும் திருநாட்களையும் திருச்சபை பெருக்கியது. துறவற வாழ்வில் பெரும் மறுமலர்ச்சி ஏற்பட்டு குருக்களுக்கும் கன்னியர்களுக்கும் மடங்கள் பெருகின. புதிய சபைகள் தோன்றின. நம் அன்னை கைகுவித்து விண்ணை நோக்கி இருப்பது விண்ணகமே நம் தாய்நாடு என்று கூறி அங்கு செல்ல இவ்வுலகில் நம்மை ஜெபமாலை வழியாக தயாரிக்க வேண்டும் என்று கூறுகிறார். மகனே, இதையெல்லாம் அறிந்து கொண்டு நீ எப்பொழுதும் சொல்வது போல ஒரு நாளைக்கு 10 ஜெபமாலை, 15 ஜெபமாலை சொல்லி ஒப்பு கொடுக்க உன்னை அன்போடு கேட்கிறேன். அற்புதமே அமல உற்பவமே, உன் பொற்பதமே அன்பின் அதிசயமே. அற்புதமே அமல உற்பவமே, உன் பொற்பதமே அன்பின் அதிசயமே. அமலனை ஈன்ற அன்னையே, அகிலத்தை ஆளும் அரசியே, அமளியே வாழ்க, அமுதமே வாழ்க, தரணியர் வாழ்த்தும் தாயே நீ வாழ்க. பிரைஸ் the Lord. மரியே வாழ்க. ஆமென்.